இந்த ஜல்லிக்கட்டு விழாவினை மருங்காபுரி வட்டாட்சியர் ஐயா அவர்கள் தங்களது பொற்கரங்களால் கொடியசைத்து துவக்கி வைக்க உள்ளார். ரெடியாப்பா? மாடு வருதா?
தயவுசெய்து வழி விட்டுருங்க. இன்னும் 9 10 மாடு இருக்கு. கோயில் மாடு வருது. வரதராஜ பெருமாள் கோயில் மாடு.
சுதாகரன் ஸ்டார்ட் பண்ணுங்க. முதல் மாடாக ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயில் மாடு அவுக்கப்பட்டது. வட்டாட்சியர் அவர்கள் கொடியசைத்து துவரங்குறிச்சி காவல் ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் கிராம கமிட்டி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கைதட்டி ஆரவாரம் செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Super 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 super. வழிவிடு, வழிவிடு, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு. கோயில் மாடு வருது, கோயில் மாடு வருது, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு.
ஒத்துழைப்பு கொடுங்க.
பெருமாள் கோயில் மாடு வருது, வழி விட்டுருங்க. கோயில் மாடு, கோயில் மாடு கொஞ்சம் ஒரு 10 மாடு போயிருக்கு. கோயில் மாடு வருது, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு. வழிவிடு, வழிவிடு. Super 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 சூப்பரா சூப்பரா சூப்பரா.
மாவட்டம் குமரப்பட்டி செல்வம் மாடு, செல்வம் மாடு.
ரெண்டு பேரும் கட்டினாக்கா மாடு பேர் கிடையாதுப்பா.
குமரப்பட்டி பொன்னன் செல்வம் மாடு.
வட்டா போட்டு வட்டா வட்டா போட்டு வட்டா போட்டு.
மதுரை மாவட்டம்.
வீரர்களே எச்சரிக்கை, வீரர்களே எச்சரிக்கை, மாடு ரிட்டன் வருது.
குமரப்பட்டி பொன்னன் செல்வ மாடு.
அருமையா வருதியா? சைட்ல மாடு பாய்தியா? வீரர்கள்லாம் இப்ப மாட்டை பிடிங்க. சின்ன கண்ணுட்டியா வந்து மொத்தமா போட்டு அமுக்குறீங்க.
அந்த மாட்டுக்கு எஸ்பி செவன் வழங்கும் 5 கிராம் வெள்ளி காசு.
அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு,
ஒண்ணு போட்டு பாரு. ஊரு சார்பாக வழங்கும் ஒரு வட்டா. சூப்பர் மாடியா.
மாடு வெட்டி பண்றது.
மாடு வெட்டி வெள்ளி காசு உள்ள இருக்குப்பா.
மதுரை மாவட்டம் திருச்சினை ஜெயமணி மாடு. மாட்டின் பெயர் ஜே கே ராஜா. மதுரை மாவட்டம் திருச்சினை ஜெயமணி மாடு. மாட்டின் பெயர் ஜே கே ராஜா.
கொம்பு பிடிக்காத. Super super super. மாடு பிடி மாடு. 70 குக்கரை கொடுப்பு. 70 மாடு.
அடுத்து பொன்னமராவதி தாலுகா கொன்னையம்பட்டி வி பொன்னுசாமி மாடு.
70 குக்கரை
பொன்னமராவதி தாலுகா கொன்னையம்பட்டி வி பொன்னுசாமி மாடு.
வர்ற மாட்டுக்கு பழைய பழைய ஊர் பொதுமக்கள் சார்பாக வழங்கும் ஒரு வட்டா, சில்வர் வட்டா. மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்காருக்கு பிரைஸ் கொடு. மாட்டுக்காருக்கு கொடு.
நத்தம் புங்கன்குளம் வீரத்தமிழச்சி சந்தியா மாடு.
ஏய்
நத்தம் புங்கன்குளம் வீரத்தமிழச்சி சந்தியா மாடு. நத்தம் புங்கன்குளம் வீரத்தமிழச்சி சந்தியா மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்கலாம்.
மாட்டுக்கார பிரைஸ் கொடு. சூப்பர் மாடு.
இந்த பேச்சுக்கு கடைசி 5 மாடுகள் மட்டும்தான் இருக்கு.
வட்டா வட்டா
திருச்சி சூறாவளிப்பட்டி
வட்டா வட்டா. போன மாட்டுக்கு வட்டா கொடு. மாட்டுக்கார பிரைஸ் கொடு.
சூறாவளி பிரதர்ஸ் அரக்கன் மாடு.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிட்டு போப்பா.
திருச்சி சூறாவளிப்பட்டி பாய் கோபா மாடு.
மாட்டுக்காரங்க பிரைஸ் வாங்கிட்டு போ. பிரைஸ் வேணாமா?
சூறாவளி பிரதர்ஸின் அரக்கன் காளை.
யாருப்பா மூணு பேர் இப்படி பறந்து வர்றாங்க? சூப்பர். ஒரு ஆள் இப்படி, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், விட்டுறாரு. சூப்பர் சூப்பர். மாடு வர போயிடும் போல இருக்கு.
மாடு புடி மாடு.
மாடு பிடிமாடப்பா.
பழையபாளையம் பவானி வீட்டுக்கு வந்த மாடு.
குக்கர் போடு. இந்த மாடுபிடி வீரருக்கு குக்கர் வாங்கிக்கோ.
வண்ணாரப்பேட்டை குட்டி பிரதர்ஸின் குட்டி மாடு. பழையபாளையம் பவானி வீட்டுக்கு வந்த மாடு. வண்ணாரப்பேட்டை குட்டி பிரதர்ஸ் மாடு.
புச்சி புச்சி பிரதர்.
மாட்டின் பெயர் குட்டி.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஒரு வட்டா கொடுத்துருப்போம் இந்த மாட்டுக்கு. ஊர் சார்பா வழங்கும் ஒரு வட்டா.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மூடுவார்பட்டி சுப்பம்மாள் கோயில் மாடு. மாட்டின் பெயர் சுப்பு. அலங்காநல்லூர் மூடுவார்பட்டி சுப்பம்மாள் கோவில் மாடு. சக்தி பிரதர்ஸின் சுப்பம்மாள் கோயில் மாடு. மாட்டின் பெயர் சுப்பு. மாடு பெரிய மாடு. முடிஞ்சா வேற ஒரு ஆளு பிடி, ஒரு ஆளு பிடி. சூப்பர்.
சூப்பர்.
அருமை, அருமை, அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடா. சூப்பரா, சூப்பரா. மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் கஞ்சநாயக்கன்பட்டி கிராமம் செட்டியப்பட்டி அழகர் மாடு. கஞ்சநாயக்கன்பட்டி கிராமம் செட்டியப்பட்டி அழகர் மாடு.
ஊர் சார்பாக வழங்கும் ஒரு பெரிய வட்டாப்பம்.
சூப்பரா.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
வேற தலைவர் ஒருத்தன் கூட பிடிக்க முடியலையே. ஆ? மாடுகள் வாங்கியா? சூப்பர் மாடியா.
திருச்செந்தூர் ஸ்ரீ முருகன் பைனான்ஸ் மாடு. திருச்செந்தூர் ஸ்ரீ முருகன் பைனான்ஸ் மாடு. மாட்டின் பெயர் நற்கடல் காரி. அருமையான மாடா.
ஒரு ஆள் தொட முடியல. மாடுகள் பேர் வாங்கிக்க.
மாட்டின் பெயர் நற்கடல் காரி.
வாங்கிக்க.
திருச்செந்தூர் முருகன் பைனான்ஸ் மாடு வெற்றி பெற்றது.
பெரிய வட்டம்.